THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நடிப்புலக பயணத்தில் அவரோடு பயணித்து அவருடைய பெரும்பாலான கலையுலக வெற்றிகளில் பெரும் பங்காற்றியவர்களில் மிக முக்கியமானவர் யார் என்றால் அது இயக்குனர் ஏ பீம்சிங் என்பது திரைத்துறை கலைஞர்களுக்கும் திரைப்பட ஆர்வலர்களுக்கும் தெரிந்த ஒன்றே. அண்ணன் தங்கை பாசம், அண்ணன் தம்பி பாசம் என குடும்ப உறவுகளின் மேன்மையை எடுத்துரைத்த ஏராளமான திரைக்காவியங்கள் இவ்விருவரின் பங்களிப்பில் வெளிவந்து வெற்றி வாகை சூடியிருக்கின்றன. பதிபக்தி, பாகப்பிரிவினை, படிக்காத மேதை, பாவ மன்னிப்பு, பாலும் பழமும், பாசமலர் என பாவரிசையில் தொடர் வெற்றி படங்களை நடிகர் திலகத்திற்கு தந்திருக்கும் இயக்குனர் ஏ பீம்சிங் சிவாஜி கணேசனின் அதிகப்படியான திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் என்ற பெருமைக்கும் உரியவராவார். ஏறக்குறைய சிவாஜியின் 18 திரைப்படங்களுக்கு இயக்குநராக பணிபுரிந்திருக்கின்றார். இத்தகைய பெருமைக்குரிய இவரால் தான் கலைஞானி கமல்ஹாசன் வெள்ளித்திரைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்பதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பதை நன்கறிந்தவரான இயக்குனர் ஏ பீம்சிங் 1960இல் தனது இயக்கத்தில் வெளிவந்த களத்தூர் கண்ணம்மா என்ற திரைப்படத்தின் மூலம் கமல்ஹாசனை ஒரு குழந்தை நட்சத்திரமாக வெள்ளித்திரைக்கு அறிமுகப்படுத்தினார். இதைத் தொடர்ந்து பார்த்தால் பசி தீரும் என்ற திரைப்படத்தில் மாஸ்டர் கமல்ஹாசனுக்கு இரட்டை வேடங்கள் தந்து அழகு பார்த்தவரும் இவரே. இவைகளுக்கெல்லாம் மேலாக இயக்குனர் ஏ பீம்சிங் சிவாஜி கூட்டணியில் 1959ஆம் ஆண்டு தீபாவளி திருநாளில் வெளிவந்து வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படம்தான் பாகப்பிரிவினை. கனமான கதைக்களத்தை கொண்ட இந்த திரைப்படத்தில் கை கால் ஊனமற்ற நாயகனாய் தனது உச்ச நடிப்பை உலகுக்கு காட்டியிருப்பார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். குடும்ப உறவுகளின் உன்னதத்தை உணர்ச்சி பூர்வமாய் காட்டியிருக்கும் இந்த ஒப்பற்ற திரைக்காவியத்தில் Sarojadevi, M R. Radha, T S. Balaiah, S V. Subbaiah, M N. Nambiar ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இம்மாபெரும் திரைக்காவியத்தை மலையாளத்தில் தயாரித்த போது கலைமேதை சிவாஜி கணேசன் ஏற்று நடித்திருந்த நாயகன் கதாபாத்திரத்திற்கு தேர்வு செய்யப்பட்டவர் அன்று வளர்ந்து வரும் நாயகனாய் இருந்த கலைஞானி கமல்ஹாசன் தான். ஏறக்குறைய 18 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் பாகப்பிரிவினை படத்தின் கதையை மலையாளத்தில் நிறகுடம் என்ற பெயரில் இயக்கியிருந்தார் இயக்குனர் ஏ பீம்சிங். 1977ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ஸ்ரீதேவி, சுதீர், அடூர் பாசி, சுகுமாரி, கவியூர் பொன்னம்மா ஆகியோர் நடித்து அங்கும் மாபெரும் வெற்றியை சுவைத்தது இந்த திரைக்காவியம். ஒரு நல்ல படைப்பாளியால் தான் ஒரு நல்ல கலைஞனை அடையாளம் காண முடியும் என்பதற்கு சரியான சான்றாக அமைந்தது இந்த திரைப்படம் என்றால் அது மிகையன்று. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு.